வன்முறையை தூண்டும் வகையிலும் குற்றங்களுக்கு வழிவகுக்கும் வகையிலும் ரீல்ஸ் மற்றும் படங்கள் வெளியாவதை தடுக்க இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதள நிறுவனங்களுக்கு அரசு மூலம் கடிதம் எழுத உள்ளதாக காவல் ஆணையர் அருண் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளங்களில் பொழுதுபோக்கு அம்சங்கள் இருந்தாலும் அவை வரைமுறைப்படுத்தாமல் இருப்பதால் குழந்தைகள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சாதி மத பாகுபாட்டை ஊக்குவிக்கும் கருத்துக்கள், வன்முறையை தூண்டும் புகைப்படங்கள், ரீல்ஸ்கள் பகிரப்பட்டு வருகின்றன. ஃபேஸ்புக்கில் வன்முறையை தூண்டும் பதிவுகள், படங்கள், வீடியோக்களை வெளியிட்டால் அந்த கணக்கை ஃபேஸ்புக் நிறுவனம் முடக்கிவிடுகிறது அல்லது அந்த பதிவை நீக்கிவிடுகிறது. ஆனால் இன்ஸ்டாகிராமில் அதுபோன்ற கட்டுப்பாடு இல்லாததால் அரிவாளுடன் விரோதத்தை தூண்டும் வகையில் தொடர்ந்து படங்கள், கருத்துக்கள் பகிரப்படுகின்றன. சமீபத்தில் நடந்த நெல்லை ஆணவ கொலை சம்பவத்திலும் நவீனை வெட்டி கொன்ற இளைஞர் சுர்ஜித் தனது சமூக வலைதள கணக்கில் அரிவாளுடன் வன்முறையை தூண்டும் வகையில் படங்களை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் சமூக வலைதளங்களை முறைப்படுத்துவது தொடர்பாக சென்னை காவல் ஆணையர் அருண் தலைமையில் ஆலோசனை நடைபெற்றது. அப்போது சமூக வலைதளங்களை வரைமுறைப்படுத்த இன்ஸ்டாகிராம் போன்ற நிறுவனங்களுக்கு தமிழக அரசு மூலம் கடிதம் எழுதப்படும் என காவல் ஆணையர் அருண் தெரிவித்தார்.
இந்தியாவின் முதல் செமிகண்டக்டர் சிப்பை உருவாக்குவது முதல் ஜெட் என்ஜின்களை உருவாக்குவது வரை சுதந்திர தின விழா உரையில் பல முக்கிய அறிவிப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டார். இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட செமிகண்டக்டர் சிப்கள் சந்தைகளில் கிடைக்கப்பெறும். 2047ஆம் ஆண்டிற்குள் அணுசக்தி திறன் 10 மடங்கு அதிகரிக்கும் என்று தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு சவாலை எதிர்கொள்ளவும் இந்திய குடிமக்களின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் உரிமைகள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்யவும் உயரதிகாரம் மிக்க மக்கள் தொகை ஆய்வு திட்டத்தை தொடங்குவதாக பிரதமர் அறிவித்தார். சூரிய சக்தி, ஹைட்ரஜன், நீர் மற்றும் அணுசக்தியில் பெரிய விரிவாக்கங்களுடன் கடல் வளங்களை பயன்படுத்த தேசிய ஆழ்கடல் ஆய்வு திட்டத்தை தொடங்குவதாகவும் குறிப்பிட்டார். கோவிட் காலத்தில் தடுப்பூசிகள், டிஜிட்டல் கட்டணங்களுக்கான UPI போன்று சொந்த ஜெட் என்ஜின்களை உருவாக்க வேண்டும் என்று தெரிவித்த பிரதமர் மோடி, விஞ்ஞானிகள் மற்றும் இளைஞர்கள் அதை நேரடி சவாலாக எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொண்டார்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம் முதல்
தவிர்க்க முடியாத மக்கள் பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
வளைகுடா நாடுகள்
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த 5 வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
50 ரூபாய் எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க 10 வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது 60,000 ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி
என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.